ரகுராம்க்கு சுஜாதான்னு ஒரு தங்கச்சி இருந்தாங்க. எப்பயோ சுஜாதாக்கும் ரகுராமுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க, வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கும். கிராமத்தில் வாழ்றதை விட்டுட்டு ரகுராம் பட்டணத்துக்கு போயிட்டாரு. இதுதான் நல்ல சாக்கா எடுத்துக்கிட்டு கௌசல்யா அம்மா அவங்களோட நாத்தனார் சுஜாதாக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணியும் வச்சாங்க.
கௌசல்யா, நான் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டியே. நான் வரத்துக்குள்ளேயா இப்படி பண்ணுவ? பையனை பத்தி விசாரிச்சியா? அவங்க பாக்குறதுக்கு ஏழ்மையான குடும்பமா இருக்காங்க. என் தங்கச்சி அவங்களோட எல்லாம் போய் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்வா? சட்டுப்புட்டு நான் வரத்துக்குள்ள முடிச்சுட்டேன் எல்லாத்தையும். என்ன இதெல்லாம்?
என்னங்க நீங்க, நான் ஏதோ நல்லதுக்கு தான் செஞ்சேன். ஊர்ல இருக்க எல்லாரும் கூட உங்க தங்கச்சியும் அந்த பையனும் காதலிக்கிறாங்கன்னு தான் வதந்தியை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல இருக்கவங்க வாய் அடைக்கிறதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? அதான் உங்களோட தங்கச்சிக்கு சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணி வச்சேன். இல்லைன்னா வேற ஏதாவது கதையை கட்டி விட்டுடுவாங்க. நானே அந்த பையன் வீட்டில் பேசி சம்மந்தம் வாங்கி உங்க தங்கச்சிக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் இவ்வளோ நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னடானா நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? என்னை பாராட்ட தானே செய்யணும் நீங்கள். ஆமாம் ஆமாம், நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் குத்தம் தான் கண்டுபிடிக்க தெரியும். பாராட்டணும்னு கொஞ்சம் கூட மனசே வராதே. அவ நல்லதுக்கு தான் நான் செஞ்சேன். அவ வாழ்க்கைய அவ பிடிச்ச மாதிரி அவ வாழ தேவையில்லையா? அவ ஆசைப்பட்ட பையனை தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். இதுல என்ன இருக்கு அப்படின்னு கௌசல்யா சொன்னோன்னா ரகுராமும் எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பட்டணத்துக்கு போயிட்டாரு. கௌசல்யாக்கு ராஜேஷ்னு ஒரு பையன் பிறந்தான். சுஜாதாக்கு ராமுன்னு ஒரு பையன் பிறந்தான். கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ராமு ராஜேஷ் ரெண்டு பேரும் இப்ப பெரியவனுங்கன்னா ஆனாங்க. ஆனா அவங்க அம்மா கௌசல்யாவும் சுஜாதாக்கும் எப்பயும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஆனா ராஜேஷும் ராமுவும் சின்ன வயசுல இருந்து நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுவாங்க. அவங்க அம்மாக்கள் முன்னாடி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி இருப்பாங்க. ஆனா வெளியே வந்ததும் அண்ணன் தம்பிங்க மாதிரி ரொம்ப ஒத்துமையா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா விட்டு கொடுக்காம வாழ்வாங்க. சுஜாதா அவங்க பையன் ராமுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. இதை கேள்விப்பட்ட கௌசல்யா அம்மா கூட நம்ம பையன் ராஜேஷ்க்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெரிய இடத்து சம்பந்தமா பார்க்கணும்னு நினைச்சாங்க. இப்படி ரெண்டு அம்மாக்களும் அவங்க பையனுங்களுக்காக சம்பந்தம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நல்லபடியா பொண்ணுங்க முடிஞ்சுது. ராஜேஷ்க்கு கீர்த்தின்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க கௌசல்யா அம்மா. அதே மாதிரி சுஜாதா அம்மா அவங்க பையன் ராமுக்கு சந்தியான்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. அம்மாடி கீர்த்தி, இன்னிலிருந்து இது உன்னோட வீடுமா, நல்லா பத்திரமா பார்த்துக்கோ. உன் வீட்டை எப்படி பார்த்திப்பியோ அதை இப்படி தான் பார்த்துக்கணும். பக்கத்து வீட்டில் ஏழைங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா பேசிக்கோ. அவங்க கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் நம்ம தலை மேலே ஏறி உட்காந்துவாங்க. அதனால யாரை எந்த இடத்துல வைக்கணுன்றதையும் கற்றுக்கோ. இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பாடம். வீடையும் பார்த்துக்கோ, ஆளுங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு கற்றுக்கோ. யாருக்கும் ரொம்ப இடம் கொடுத்துறாத, புரிஞ்சுதாமா?
ஆ சரிங்க அத்தை. இதோ இப்போ உங்க பையன் டியூட்டிக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சுல, என்ன சமைக்கணும்னு சொல்லுங்க அத்தை, நான் சமைச்சிடுறேன். இன்னிக்கா? ஆ, அவன் அப்பப்போ தலைவலின்றான். பேசாம ரசம் சாதம் பண்ணி கொடுத்துரு அவனுக்கு. ஆஃபீஸ்க்கு அவனுக்கு அதே கட்டி கொடு. நல்லா சூடாக ரசம் வை. ஆனால் கொஞ்சமாகவே பண்ணுமா, அதிகமாக பண்ணால் மீந்துரும். நமக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவனுக்கும் கொஞ்சமாகவே பேக் பண்ணி கொடு ஆஃபீஸ்க்கு. அதை சாப்பிட்டாது தலைவலி அவனுக்கு தீரட்டும். நமக்கும் பத்திரமா எடுத்து வச்சிரு. அளவோட சமமாக, அதிகமாக சமைச்சிடாத, வேஸ்ட் ஆகிடும். புரிஞ்சுதா? உடனே கீர்த்தி சமையல் அறையில் அவங்க அத்தை சொன்னதை சமைச்சு டிஃபன் பாக்ஸ் கட்டி ரெடியாக வச்சிருந்தா. ஆனால் கீர்த்தி ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு, வகை வகையாக சாப்பிட்டு வளர்ந்துருப்பா. இப்போ இந்த வீட்டில் வந்து கொஞ்சோண்டு சமைக்கணும், கொஞ்சம் டிஃபன் தான் சாப்பிடணுன்றது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனால் சுஜாதாவோட வீட்டில், அம்மாடி இதுதான் நம்ம வீட்டோட சமையலறை. இது சின்ன வீடுதாம்மா, ஆனால் சந்தோஷமா நாங்கள் எல்லாரும் வாழறோம். அதனால இந்த வீட்டிலே நீ எப்படி உன்னோட இஷ்டப்படி சுதந்திரமா இருக்கணுமோ இரு. எதுக்குமே நான் தடை சொல்ல போறதில்ல. உனக்கு பிடிச்சத பிடிச்சத சாப்பிடு, பிடிச்ச மாதிரி இரு. நான் உனக்கு இன்னொன்று ஒரு அம்மா மாதிரி, எங்க மாமியார் மாதிரி பார்க்க வேண்டாம். சமையல் அறைய சுத்தமாக வச்சுக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சுக்கோ, பிடிச்ச மாதிரி இரு, பிடிச்ச மாதிரியும் இருந்துக்கோ. எதுவும் யாரும் உன்னை கேள்வி கேட்க போறது இல்லைம்மா. ரொம்ப நன்றி த. ஆனால் நீங்கள் என்ன சமைக்க சொல்கிறீங்களோ அதையே நான் சமைக்கிறேன். எனக்கும் யோசிச்சு யோசிச்சு சமைக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் வேற இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சுல, நீங்களே சொல்லுங்க நான் என்ன சமைக்கணும்னு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையே அவனுக்கு சமைச்சு கொடுமா. அவனுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக உனக்கு செய்ய தெரியும்னு நான் நம்புறேன். எது நல்லா வருமோ அதை சமைச்சு அசத்து. அப்பதான் பரவாயில்ல என் மனைவி சூப்பராக சமைக்கிறான்னு அவனுக்கும் நம்பிக்கை வரும். அதை பாக்ஸில் பேக் பண்ணி அவன் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட கொடுத்துரு. உனக்கு எது நல்லா வருமோ அதையே பண்ணு, என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. சாப்பாடு ருசியாக இருந்தால் போதாதா? சந்தியா சரின்னு சொல்லிட்டு விதவிதமா சமைச்சு அதை அவளோட கணவர் ராமுக்கு பேக் பண்ணி கொடுத்தா. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சந்தியா கூட அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. என்னம்மா சந்தியா இவ்வளோ கம்மியா சாப்பிட்ற? பொம்பளை பசங்க நல்லா அதிகமா சாப்பிடணும், வித விதமா சாப்பிட்டு நல்லா உடம்ப தேத்தணும். அப்பதானே நாளைக்கு குழந்தை பெத்துக்கும் போது உடம்பு நல்லா பலமா இருக்கும். அதனால கம்மியா சாப்பிடாத, வயிறார நல்லா சாப்பிடு. நல்லா ஸ்ட்ரென்த்தானதா விதவிதமா உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுமா. சரின்னு சொல்லிட்டு சுஜாதா அம்மா ஃபோர்ஸ் பண்ணதுனால சந்தியா இன்னும் அதிகமாக சாப்பிட்டா அன்னைக்கு. அப்பதான் கீர்த்தி கிச்சனுக்குள்ள போனா. அவ ஏதாவது சமைச்சு சாப்பிடணும்னு நினைச்சா. அப்பா பயங்கரமா பசிக்குது. இந்த அத்தை என்னடானா ஒரே ஒரு டிஷ்ஷு தான் சமைக்க சொல்றாங்க, கம்மியா ஏதாவது சமைச்சு சாப்பிடலான்னா கூட டயர்டா இருக்கு. பேசாம ராஜேஷ் கிட்ட சொல்லி சமையலுக்கு ஆள் போட்டால் நல்லா இருக்கும்ல. எல்லா வேலையும் இங்கே நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்கே. அதுவும் கம்மி கம்மியாக சமைக்க சொல்கிறாங்க. நம்மளாம் நல்லா சாப்பிட்டு வித விதமாக சாப்பிட்டு பழகிட்டோம். பசிக்குது, போடுறது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி அவளுக்காக சமைச்சுக்கிட்டு காஃபி போட்டுக்கிட்டு இருக்கும் போது கௌசல்யா அம்மா அங்கே வந்தாங்க.
அம்மாடி கீர்த்தி, என்ன இப்பதானே சாப்பிட்டு முடிச்சோம், அதுக்குள்ள எதுக்கு சமைச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ராத்திரிக்கு சமைக்க இன்னும் நேரம் இருக்கே, இப்பவே எதுக்கு எல்லாத்தையும் சமைச்சு வைக்கிற? ஐயோ அத்தா, இது ராத்திரிக்காக நான் சமைக்கல. நம்ம இப்ப சாப்பிட்ட சாப்பாடு பத்தல. எனக்கு ரசம் மட்டும் சாப்பிட்ட பழக்கம் இல்லை. அதான் லைட்டா டிஃபனும் காஃபியும் எனக்காக போட்டுட்டு இருந்தேன். பயங்கரமா பசிக்குது, அதனால தான் சமைக்கலான்னுட்டு இங்க வந்தேன், ராத்திரிக்காக இல்லை. ஓ, உனக்கு தெரியாதுல இந்த வீட்டு ரூல்ஸ் எல்லாம். நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் காஃபி குடிப்போம். சரி, நீ ஏதோ காஃபி பண்ணிட்ட, அதை என்ன பண்ற, எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிரு. நாளைக்கு காலையில் அந்த காஃபியை சூடு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துரு. இப்போ டிஃபன் செய்கிறல, அதை அப்படியே நிப்பாட்டிட்டு ராத்திரி அந்த டிஃபனையே எல்லாருக்கும் பரிமாறுமா. ஐயோ என்னத்த நீங்க இவ்வளோண்டு டிஃபனை எல்லாருக்கும் வைக்கணும்னுட்டு சொல்றீங்க? இந்த டிஃபனை நான் எனக்காக மட்டும்தான் சமைச்சேன். என்ன, இந்த டிஃபன் மொத்தத்தையும் நீயே சாப்பிட்டுடுவியா? இது நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே போதுமானது. இது கொஞ்சம் சொல்ல போகணுன்னா மீறுமே கூட. இதை எப்படிம்மா நீ மட்டுமே சாப்பிடுவ? இதுவே எல்லாருக்கும் போதுமானதா இருக்கும். அதனால எடுத்து வை, ராத்திரி டின்னருக்கு எல்லாரும் இதை பங்கிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னதோ கீர்த்தி அழுதுகிட்டே அவ ரூம்குள்ள போய் உக்காந்துட்டா. என்னடா இது, சாப்பாடு கூட இவங்களை கேட்டுதான் சமைக்க வேண்டியது இருக்கேன்னுட்டு இருந்தா. ராஜேஷ் வந்ததும் கீர்த்தி ராஜேஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா.
கீர்த்தி, எதுக்கும் கவலைப்படாத, நான் ஏதாவது ஒரு வழிய யோசிக்கிறேன்
அப்படின்னு ராஜேஷ் சொன்னோன்னே கீர்த்தி அவ மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிட்டு சமாதானமாகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு கீர்த்தி கோவிலுக்கு போலான்னுட்டு அங்க போனா. பார்த்தா அங்க சந்தியாவும் வந்திருந்தா. கீர்த்தியும் சந்தியாவும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பேசினாங்க. அவங்க மாமியார்கள் பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சந்தியா, உன்னோட மாமியாரோ என்னோட மாமியாரோ நாத்தனாருங்களா? என் அத்தை இருக்காங்களே, சரியா கூட எனக்கு சாப்பாடு போட மாட்டாங்க தெரியுமா? கம்மியா சமைக்க சொல்லுவாங்க. சார் என்னையாவது விடு, அவங்க பெத்த பையன் அவருக்கு கூட கம்மியாக தான் சாப்பாடு வடிச்சு கொடுக்குறாங்க. பாவம் தெரியுமா, நாங்க சாப்பாட்டுக்கு கூட இப்படி இருக்க வேண்டியது இருக்கு. ஆமாக்கா, அவங்க ரெண்டு பேரும் நாத்தனாருங்க தான். ஆனா என்னோட மாமியார் என்ன சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க. 1 ஹவருக்கு 1 ஹவருக்கு இந்த ஜூஸை குடி, இதை சாப்பிடுன்னுட்டு நல்லா கேர் எடுத்துப்பாங்க. என் அத்தை என்கிட்ட மாமியார் மாதிரி இல்லை, அம்மா மாதிரி பழகுவாங்க. என் கணவரும் ரொம்ப நல்லவர். சொல்ல போனோன்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும் இவங்களுக்கு மருமகளாக வர அப்படின்னு கீர்த்தியும் சந்தியாவும் பேசிக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கோவில்ல இருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராஜேஷ் அவங்க அம்மா கிட்ட பேசலான்னுட்டு அங்க வந்தாரு.
அம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நானும் கீர்த்தியும் தனி கொடுத்தனும் போலான்னுட்டு இருக்கோமா.
கீர்த்தி நம்மள நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனா அவளுக்கு பசிய கூட சரியா நீ போக்க முடியலன்னா எப்படிமா? அவளுக்கு கம்மி கம்மியா சாப்பாடு வைக்கிறன்றது அவளோட பெரிய கம்ப்ளைண்டா இருக்கு. நம்மள நம்பி வந்தவங்க சொத்து பத்தா அவ கேக்குறா, வயிறார திருப்தியா சாப்பிடணும் தானே கேக்குறா. அவங்க வீட்டுல நல்லா சாப்பிட்டு வளர்ந்துருப்பா. நீ எனக்கே ரொம்ப கம்மியா போடுறத பார்த்தா அவளே ரொம்ப ஃபீல் பண்றாமா. நானா இருக்கவே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனா வந்த பொண்ணு எப்படிமா அட்ஜஸ்ட் பண்ணுவா? அவ சொல்றதுல நியாயம் இருக்குல்ல. அவங்கவுங்க வயிறுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் சாப்பிட முடியும். உனக்கு கம்மியா சாப்பிட்டு பழக்கம் இருந்தா நீ சாப்பிடுமா, அவளை ஏமா அப்படி ஃபோர்ஸ் பண்ற? அவளுக்கு பசிக்குது, அவ நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறா. ஒருத்தவங்க பசிய போக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்
அப்படின்னு ராஜேஷ் சொல்லவோ கௌசல்யா அம்மாக்கு என்ன செய்யறதுனே புரியல. பையன் இப்படியெல்லாம் ஃபீல் பண்றானே, நம்ம மேல தப்பு இருக்கு போல இருக்குன்றத உணர்ந்தாங்க அவங்க. அவங்க பையனுக்கும் மருமகளுக்கும் ஏத்த மாதிரி மாறினேன்னுட்டு சொன்னாங்க. கீர்த்தி கிட்ட கூட அவளுக்கு ஆசைப்பட்டதை சமைச்சு சாப்பிட சொல்லி பெர்மிஷனும் கொடுத்தாங்க. அன்னிலிருந்து அவங்க மருமக என்ன சமைக்கிறாளோ என்ன பண்றாளோ அதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க கௌசல்யா. நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல சுந்தரையா ராஜலக்ஷ்மின்ற அம்மா விவசாயம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சுந்தரையா பரம்பரை பணக்காரரு. விவசாய வேலை செஞ்சாலும் பெருசா அவங்க சம்பாரிச்சு பணக்காரங்களா இருந்தாங்க. யாருக்கு என்ன உதவினாலும் செய்வாரு. அந்த ஊர்ல எல்லார்கிட்டயும் அவருக்கு பேரும் புகழும் இருந்தது. சுந்தரையாக்கு அஞ்சின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஃபாரின்ல இருக்கான். ஒரு நாளைக்கு ராஜலக்ஷ்மி அம்மா வீட்டு திண்ணையில உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சுந்தரையா,
என்ன ராஜலட்சுமி, காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேனே, எதை பத்தி இப்படி தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? என்ன அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க? சொன்னாதானே தெரியும்
அப்படின்னு சுந்தரையா ராஜலட்சுமி அம்மாவை கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவங்க எந்த பதிலும் சொல்லல. அவங்களுக்கு கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. அவங்க அதை அடக்கிட்டு இருந்தாங்க சுந்தரையா பார்க்க கூடாதுன்னுட்டு. அவங்க அப்படி இருக்கிறத பார்த்து சுந்தரையா அவங்கள உலுக்குனாரு. அப்ப கண்கள்ல இருந்து தண்ணீர் கொட்டவும்,
ராஜலட்சுமி, என்னாச்சு? எதுக்கு இப்ப இப்படி அழுதுட்டு இருக்க? கண்ணுல இருந்து தண்ணி வருது. நான் கேட்டதுக்கு என்ன பதில்? ஏன் இப்படி இருக்க? என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே தெரியும் எனக்கு.
சுந்தரையா அப்படி கேட்கவும் உடனே ராஜலட்சுமி அம்மா ஓன்னு அழுதாங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க உண்மையிலே. நீங்க எனக்கு கணவரா கிடைச்சதுக்கு. இன்னி வரைக்கும் என்னோட பிறந்த வீட்டு ஞாபகமே வராம என்ன அவ்வளோ நல்லா பாத்துக்கிறீங்க, சந்தோஷமா வச்சுக்கிறீங்க. எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும் நீங்க எனக்கு கணவரா அமையறதுக்கு. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. அதை தாங்க நான் இவ்வளோ நேரம் நினைச்சேன்.
ஐயோ ராமா, இதுக்குதான் நீ இவ்ளோ நேரம் அழுதுகிட்டு இருந்தியா? இப்ப என்ன ஆச்சுன்றதுக்காக இப்படி எல்லாம் யோசிச்சு அழுதுகிட்டு இருக்க? அதுக்கான அவசியமே இல்ல. சின்னதுல இருந்து எல்லாரோடையும் நீ வளர்ந்த. நான் இங்க உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு தான் நம்புறேன். நீ எனக்கு, நான் உனக்குன்னு வாழ்ற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. அதை நினைச்சு பாரு.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன். ஆனா நீங்க அதுக்கு எதுவும் சொல்லாம ஒழுங்கா என்னன்றதை கேட்கணும். கேட்டுட்டு நான் ஆசைப்படுறத செஞ்சு கொடுக்கணுங்க. நீங்க அதை தடை சொல்லக்கூடாது.
கண்டிப்பா நீ என்ன சொல்றியோ நான் அதை கேக்குறேன். முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க, நம்ம வர ஆண்டுல நம்மளோட அஞ்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு எங்க வீட்டு ஆளுங்களை கூப்பிடணும்னு ஆசைப்படுறேங்க. அதுக்கு நீங்க தடை சொல்லாம சரின்னு சொல்லணும்.
இங்க பாரு, நான் அவங்கள கூப்பிடுறதுக்காக எந்த தடையும் சொல்ல போறது கிடையாது. ஆனா ஏற்கனவே நம்ம வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிக்கெல்லாம் அவங்கள கூப்பிட தானே செஞ்சோம். அஞ்சி பிறந்தது கூட அவங்க எல்லாம் வரவே இல்லை. நமக்கு அவமானம் மட்டும்தான் மிச்சம். உனக்காக அஞ்சிக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கேன்றது உனக்கே தெரியும். இவ்ளோ வருஷம் ஆச்சு அஞ்சி பிறந்து வளர்ந்து ஃபாரினுக்கே போயிட்டான். அவங்க வந்து எட்டி கூட பார்க்கல. இப்படி இருக்காங்களே, பழைய பகைய நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் அவமானப்பட்டுட்டு வர்றதுதான் எப்பயும் இருக்கு. சரி பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நீ ஆசைப்படுற. இந்த தடவை அஞ்சியோட கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பா அவங்கள கூப்பிடுற. ஆனா அதுக்கப்புறமும் அவங்க வரலன்னா எனக்கு எதுவும் தெரியாது. என்னால போய் போய் அவமானப்பட்டுக்கலாம் இருக்க முடியாது. நீ எதுவும் கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்க கூப்பிடுறேன்னு சொன்னதே எனக்கு நிம்மதிதான். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஃபாரின்லேருந்து அஞ்சி அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு வந்திருந்தா. அஞ்சியோட கல்யாண டாப்பிக்கை எடுத்தாங்க அவங்க எல்லாரும். அப்போ அஞ்சி வந்ததை நினைச்சு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவனை ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பாக்குறாங்க. கல்யாண வேலைகளை ஆரம்பிச்சாங்க அவங்களோட வீட்டுல. அப்போ இப்படி பேசினாங்க ராஜலட்சுமி. என்னங்க மறந்துட்டீங்களா?
நான் உனக்கு கொடுத்த வாக்க மறக்கல ராஜலட்சுமி. நீ ஆசைப்பட்ட மாதிரி உங்க வீட்டு ஆளுங்களை கூப்பிடணும் அதானே? நான் கண்டிப்பா போய் கூப்பிடுறேன்.
உடனே ராஜலட்சுமி அம்மா ரெடியாகி கல்யாண பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு ராஜலட்சுமியும் அப்புறம் அவங்க கணவரும் சேர்ந்து ராஜலட்சுமி அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. ராஜலட்சுமியும் அவங்க கணவரையும் பார்த்தோன்னே அவங்க அண்ணன் சூரியம் அப்புறம் அவங்க அண்ணி ரஜினி உடனே கதவை சாத்தி தாப்பால் போட்டுட்டாங்க. அவங்களுக்கு கஷ்டமா இருந்தது அது. அண்ண, அண்ணி, எப்படியாவது கதவை திறங்க ப்ளீஸ். என்னோட பையன் அஞ்சிக்கு கல்யாணம் ஆக போகுது. உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் அவனுக்கு இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். குடும்பம் ஒன்னாகணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்காக கதவை திறங்களே, அஞ்சிய வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணன் அப்படின்னு ராஜலட்சுமி எவ்வளவுதான் கதறினாலும் அவங்க வீட்டு கதவை திறக்கவே இல்லை.
சொன்னல அவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க, அவமானப்படுத்துவாங்கன்னுட்டு. இங்க வந்ததுக்கு நம்மளதான் சொல்லணும். நம்ம தேவையா இது?
என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. நான் நல்லது நடந்தா போதும், குடும்பம் ஒத்துமையா இருந்தா போதும்னு நினைச்சுதான் வந்தேன். என்னை மன்னிச்சிருங்கங்க
இப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம வருத்தப்படணுன்ற அவசியம் இல்ல.
அப்படின்னுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அஞ்சிக்கும் கீர்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கிராண்டா நடந்தது. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சிருவா கீர்த்தி. இதெல்லாம் பார்த்த ராஜலட்சுமிக்கு சந்தோஷமா இருந்தது. கீர்த்தி எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு நல்லா சந்தோஷமா எல்லாரையும் வச்சிருந்தா. அடடா கீர்த்தி, இவ்ளோ காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டியே, பரவாயில்ல.
ஏமா இவ்ளோ சிரமப்படுத்துற? நீ படிச்ச பொண்ணு வேற, அதுவும் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற? அத்தை, இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அப்படியே கஷ்டமா இருந்தாலும் நான் இதெல்லாம் பழகிட்டேன். அம்மாக்கு வீட்டு வேலை செஞ்சுட்டே தான் நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். அதனால இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை. அங்க அம்மாக்கு செஞ்சு இங்க உங்களுக்கு செய்ய போறேன், அவ்வளோதானே. இதுல எனக்கு சந்தோஷம்தான். இது நம்ம குடும்பம், நம்ம வீடா நம்ம நினைக்கணும். இந்த காலத்துல உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம். இப்படி மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராஜலட்சுமியும் கீர்த்தியும் ரொம்ப ஒத்துமையா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடந்துப்பாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கீர்த்தி, அத்தை பேசிக்கிட்டே இருந்ததுல மறந்துட்டேன் பாருங்களேன். உங்க பையன் அங்க சிட்டில வீடு வாங்கியிருக்காருல்ல, அதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு நல்ல நாள் குறிக்க சொல்லி பண்டிதர்கிட்ட போனாராம். நாளைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்புறம் யார் யாரை கூப்பிடணும்னு சொல்லுங்க. அப்படியா? நாளைக்கு தான் நல்ல முகூர்த்தமா? அப்பனா உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லு, அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் கூப்பிடலான்னு. சீக்கிரம் போய் எல்லாரையும் கூப்பிடணும். எல்லாருக்கும் சொல்றீங்க சரி, உங்க வீட்டு ஆளுங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா அத்தை? அது வந்து
அத நான் சொல்றேம்மா. உங்க அத்தை வீட்டு ஆளுங்க இருக்காங்கல்ல, உங்க அத்தை வீட்டு ஆளுங்க சரியான கஞ்சுங்க. எதுக்கும் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. மன்னிக்கிற ஒரு குணமே கிடையாது. யாரையும் மதிக்கவும் மாட்டாங்க. இப்படிதான் எங்க பார்த்தாலும் யார் எங்க ஃப்ரீயா குடுக்கறாங்களோ அங்கதான் போய் சாப்பிடுவாங்க. அப்புறம் கோவில் பிரசாதம் சாப்பிடுவாங்க. வீட்டுல கூட சரியா சமைக்க மாட்டாங்க. இப்படிதான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஒருத்தருக்கு உதவினா கூட வந்து செய்யவே மாட்டாங்கன்னா பாத்துக்கோ ஏன்
அப்படின்னுட்டு அவங்களோட கல்யாணத்துல இருந்து நடந்த எல்லா கதையையும் கீர்த்தி கிட்ட சொன்னாரு அவரு.
உங்க அத்தை பேச்ச கேட்டுக்கிட்டு உன் கல்யாணத்துக்கும் அஞ்சு கல்யாணத்துக்கும் நாங்க பத்திரிக்கை வைக்க போகும்போது கூட எங்களை மதிக்காம கதவு தாள் போல் போட்டாங்க. எங்களை மதிக்கவே இல்லை தெரியுமா? அப்படிப்பட்ட ஆளுங்க.
மாமா, கிரகப்பிரவேசத்துக்கு அவங்களையும் கூப்பிடலாமே.
அம்மாடி, அந்த மாதிரி ஆளுங்க கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. அவங்கள கூப்பிடுறதை விட ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணாவாது புண்ணியமாவது சேருமா நமக்கு.
ஐயோ மாமா, அதுக்காக அப்படியே விட்டுட்டா எப்படி? அவங்கள மாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
அது என்னம்மா ஐடியா உன்கிட்ட இருக்கு?
நான் எப்படி இருப்பேன்னு கூட அவங்களுக்கு தெரியாதுல்ல. நான் வந்து ஏதாவது சொல்லி அவங்கள கூப்பிடுறேன். நீங்க ஊர்ல இருக்க எல்லாரையும் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடுற வழிய பாருங்க. எப்படியாவது அவங்கள வர வைப்போம்னு நினைப்போமே. அவங்க வந்தா எப்படியாவது அத்தை சந்தோஷப்படுவாங்களே, அது போதும். சரிம்மா, எல்லாம் உன் இஷ்டம்தான். உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதையே செய்யு. அதுக்கப்புறமா கீர்த்தி அவங்க அத்தை வீட்டு ஆளுங்களோட அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு அவ யாரு, அவளோட டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்லாம கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டா.
யாருமா நீனு? எந்த ஊர்ல இருந்து வர? ஆனா கண்டிப்பா கிரக பிரவேசத்துக்கு வரோம்.
அதுவா அங்கிள், நாங்க பட்டணத்துல இருக்கோம். இந்த ஊரு எங்களோட பூர்வீகம். ஊர்ல இருக்க எல்லாரையும் கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடணுன்றது எங்க ஆசை. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வராங்க, நீங்களும் வரணும் அப்படின்னு கீர்த்தி சொன்னா.
கண்டிப்பா வரோமா, ஏன் வராம இருக்க போறோம்?
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னு நினைச்சாங்க ராஜலக்ஷ்மியும் கீர்த்தியும். அதே மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி சாப்பாடு எல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ ராஜலக்ஷ்மியோட அண்ணா அண்ணி கூட அதை சாப்பிட்றதுக்கு அங்க வந்திருந்தாங்க.
பாத்தியா ராஜலட்சுமி, உங்க அண்ணன் அண்ணிய யார் வீட்டு கிரக பிரவேசம் கூட தெரியாம டைரக்டா வந்துட்டாங்க சாப்பிடறதுக்கு. ஒரு இங்கீதத்துக்காவது வந்து வாழ்த்துக்களை சொன்னாங்களா? அதுவும் இல்ல. இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரோமே, நல்ல ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வரணும்னு கூட இல்ல. இப்படி எல்லாத்துலயும் கஞ்சித்தனமா இருந்தா எப்படி? இப்படி இருக்காங்களே. நீ அதை சொல்லி அவங்களுக்கு அறிவுரை கூட கூடாது. அது சரி, நீ அவங்களோட பேசினா தானே, அவங்க உங்ககிட்ட பேசவும் அவங்களுக்கு இஷ்டமும் இல்ல. என்ன பண்ணுவ?
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அதை பார்த்த ராஜலக்ஷ்மி ஓன்னு அழுதாங்க. ஏன் அத்தை நீங்க இதை நினைச்சு கவலைப்படுறீங்க? மாமா சொன்னதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க அண்ணா அண்ணி இப்படி இருக்காங்களேன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. சீக்கிரம் நாட்கள் காலங்கள் மாறும். அவங்க உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற நாள் கூட வரும், நம்புங்க. சூரியம்க்கும் ரஜினிக்கும் ஒரே ஒரு பொண்ணு இருந்தா. அவ பேரு பாக்கியம். பாக்கியம்க்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு. அந்த பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா பாக்கியம்க்கு நடக்கல. ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் இவ வயசுல இருக்கவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா பாக்கியம்க்கு மட்டும் ஆல. இவங்க வீட்டுல வந்து பொண்ணு எடுக்கணும்னாலே எல்லாரும் பயந்தாங்க. ஒரு நாளைக்கு சூரியம் கீர்த்தி கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
அம்மாடி, என்னோட பொண்ணோட சின்ன பொண்ணா இருக்கிற எல்லாருக்கும் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நீ கூட நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியாமே. என் பொண்ணுக்கும் நல்ல இடம் இருந்தா சொல்லுமா, சந்தோஷமா இருப்போம் நாங்களும்.
அதை கேட்ட கீர்த்தி அவ மனசுக்குள்ள, ஆஹா, இதான் சரியான சந்தர்ப்பம், இவருக்கு எப்படியாவது பாடம் சொல்லி தரணும். அப்ப கீர்த்தி ஒரு சம்பந்தம் ஒண்ணு சொன்னா பாக்கியத்துக்காக. அந்த பையன் வந்து பாக்கியமா பார்த்தா. பாக்கியமா பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டு கல்யாண ஏற்பாடுகளை செஞ்சாங்க. ஆனா இவங்களோட கஞ்சித்தனத்தை எல்லாம் பார்த்தா அந்த பையன் கல்யாணம் நடக்க 2 நாள் முன்னாடி வந்து கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டான். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கல்யாணம் நின்னுச்சுன்னு தெரிஞ்சோன்னே ஒவ்வொரு மாதிரி பேசினாங்க. அப்போ கீர்த்தி அங்க வந்து, எதுக்குங்க இவ்வளோ இவ்வளோ பேசுறீங்க? அவரே பாவம் நொந்து போயிருக்காரு. ஒரு பொண்ணோட அப்பாவா ஏமாந்து போய் நிக்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு நம்ம ஆதரவா இருக்கணுமே தவிர இப்படி எல்லாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசுறதுல என்ன பிரயோஜனம்?
ஏமா, உனக்கு இவனை பத்தி என்ன தெரியும் சொல்லு? இவனுக்கு ரொம்ப திமிரு, கஞ்சித்தனமோ ஜாஸ்தி. யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டான். அவனுக்குன்னு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு தங்கச்சி தான். அவளை கூட கஞ்சித்தனத்தினால ஒதுக்கி வச்சிருக்கான்னா பாத்துக்கோ. இனி வரைக்கும் அவளை வீட்டுக்குள்ளேயும் சேர்க்கல, அவளோட பேசவும் இல்ல. இப்படிப்பட்டவனுக்கு எப்படி நடக்கும்?
அப்படியா சூரியம் அங்கிள், நான் உங்களை என்னென்னவோ நினைச்சேனே. பாத்தீங்களா, நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணை அழ வச்சோன்னா நமக்கு தான் அந்த பாவம் வந்து சேரும்.
அவங்கள நீங்க எவ்வளோ காயப்படுத்திருக்கீங்க. இவ்வளோ கஞ்சித்தனமாவா இருப்பீங்க எல்லாரும் சொல்ற அளவுக்கு? இன்னைக்கு பாருங்க, அது உங்க வீட்டு பொண்ணோட வாழ்க்கையே பாதிச்சிருக்கு. நம்ம உலகத்துல நிறைய பேர் இருக்கோம். எவ்வளோ பேர் எவ்வளோ நாள் எவ்வளோ நாளைக்கு ஒத்துமையா இருப்போம்னு கூட சொல்ல முடியாது. ஆனா கூட பிறந்த உறவுன்றது கடவுள் கொடுத்த உறவு. அதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எல்லாரோடையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சந்தோஷமா வாழணும். இதென்ன வாழ்க்கை.
அம்மா கீர்த்தி, நீ வயசுல சின்ன பொண்ணா இருந்தாலும் எனக்கு அறிவுரை நல்லா கூறிட்ட. என்னோட வீட்டுல இருக்கிறவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஆமா, இவ்வளவு நாள் நான் தப்பு பண்ணிட்டேன்.
உடனே சூரியம் ராஜலட்சுமியை பார்க்க ஓடி போனாரு.
என்ன மன்னிச்சிருங்க, இவ்வளவு நாள் நான் உங்களை காயப்படுத்திட்டேன்
அப்படின்னு அவங்க காலில் விழுந்தாரு.
என்னோட கஞ்சித்தனத்தினால நான் பெரிய தப்பையும் துரோகத்தையும் உங்களுக்கு நான் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
அந்த சமயம் அங்க வந்த பாக்கியலட்சுமி, அப்பா அப்பா எந்திரிங்க, நான் உங்களோட தங்கச்சியோட மருமக தான். விடுங்க, நடந்தது நடந்துருச்சு. இனி எல்லாரும் ஒத்துமையா இருக்கிற வழியை பார்ப்போமே அப்படின்னு கீர்த்தி சொன்னா. அதுக்கப்புறமா பாக்கியம்க்கு தட்டி போன அதே சம்பந்தத்தை கொண்டு வந்து அந்த பையனுக்கும் பாக்கியம்க்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சா கீர்த்தி.